Hello guys, good evening. பொரி அரிசி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஈஸியாக செய்கிற ஒரு மெத்தட் தான். வித்தின் டென் மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சிடலாம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, குக்கிங் ரைஸ் நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ரைஸ் எடுத்துகிட்டு அதை நல்லா பொரிய வச்சிடணும். வெறும் சட்டியில் போட்டு ஃப்ரை பண்ணோன்னா பொரி அரிசி வந்துடும். அதை என்ன பண்ணணுன்னா, மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை பொடியாக்கிக்கிறணும். நல்லா இப்போ ஃபைன் பேஸ்ட் ஆகிற, ஃபைன் பவுட்ரு ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ச கடாய் வச்சு வெல்லம் போட்டு அது மெல்ட் ஆன உடனே மிக்சியில் அடித்து வச்சுருக்கிற அந்த பொடியை போட்டு தேங்காய் பூ போட்டு நல்லா மூணையும் சேர்த்து நல்லா கிளறி உருண்டையாக பிடிச்சி, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கோ கிரேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா அது மேலே நல்லா தூவி விட்டு கிட்ஸுக்கு நீங்கள் கொடுக்கலாம். This is very healthy snacks and ஈஸியாகவும் பண்ணிடலாம். வீட்டில் எதுவுமே வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஈஸியாக இருக்கிறத வச்சே வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். Thank you guys, please subscribe and support me. Stay tuned for more snacks recipes like this. Thank you guys, bye bye.